வில்லங்கம் பிடிச்ச ராதிகாவோட அம்மாவுக்கு கொடுத்த பதிலடி, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின பாக்கியா, அல்லல் படுற ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஈஸ்வரியினுடைய தனிமையை போக்கி அவங்களுடைய மனசை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்பான மருமகளாக பாக்கியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முயற்சிகளையுமே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஈஸ்வரியை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஈஸ்வரி நான் எங்கேயும் வரலை, நானும் வந்துட்டா ஜெனி தனியாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜெனி நான் சமாளிச்சிக்கிறேன் பாட்டி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவோட ஈஸ்வரியை அனுப்பி வைக்கிறாங்க. ஹோட்டலுக்கு போன ஈஸ்வரியை பார்த்ததும் அங்கே இருக்கிறவங்க காது படவே தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தோட ஈஸ்வரி கிட்ட போயிட்டு மனசு புண்படும்படியாக கணவர் இறந்த கொஞ்ச நாள்லேயே இப்படி வெளியே வந்துட்டீங்க, அதுவும் நல்லா போயிட்டு இருக்க ஹோட்டலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வன்மத்தை கக்குற விதமாக ஈஸ்வரியை பார்த்து பேசிட்டாங்க. இதை கேட்டதும் செல்வி பாக்கியா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. அவங்கள திட்டிட்டு ஈஸ்வரியை சமாதானப்படுத்த போகிறாங்க பாக்கியா. ஆனால் ஈஸ்வரி என்னால் இங்கே இருக்க முடியாது, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக சொல்லிட்டாங்க. உடனே ஈஸ்வரியை பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே போனதும் ஈஸ்வரி பாக்கியா கிட்ட இனி என்னை யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், நான் அந்த ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறேன், என்னை வந்து எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாக்கியா அத்தை இவ்வளோ கோபமாக பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது இனியா பாட்டி என்னை காலேஜ் கூட்டிகிட்டு போகும்போது ராதிகாவோட அம்மா பாட்டியை பார்த்து இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கோபத்தோட வெளியே போன பாக்கியா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு சண்டை போடுறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்து ராதிகா கிட்டையும் உங்கள் அம்மாவை எங்கள் அத்தை விஷயத்தில் தலையிட வேண்டான்னு சொல்லி வைங்க, தேவையில்லாமல் எங்கள் அத்தை பற்றி எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து மனசை கஷ்டப்படுத்தும்படியாக என்னை பேசிட்டாங்க அப்படின்னா நான் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ராதிகாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு போயிடுறாங்க. உடனே வீட்டுக்கு போன ராதிகா தன்னுடைய அம்மா கிட்ட கோவமாக பேசி, ஏன் என்னோட அத்தை விஷயத்தில் நீ தலையிடுற, கணவர் இறந்துட்டா வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கட்டாயம் இருக்கா என்ன, அவங்களுடைய மன திருப்திக்காக அவங்க எதனா பண்ணிட்டு போகிறாங்க, தேவையில்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்துறபடியாக இனி நீ பேசின அப்படின்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வில்லங்கம் பிடிச்ச தன்னுடைய அம்மாவை ராதிகா நல்லா 4 கேள்வி கேட்டு பதிலடி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் கூட திருந்தாத ராதிகாவோட அம்மா ஓவராக தான் போகிறாங்க. பாவம் தாத்தாவோட மறைவிற்கு அப்புறமா அவருடைய ஞாபகத்தால் படுற அவஸ்தையை விடவும் சுற்றி இருக்கிறவங்க கொடுக்குற டார்ச்சர் தான் இப்போ ஈஸ்வரிக்கு ரண வேதனையை கொடுக்குது. எப்படி இருந்த ஈஸ்வரி இப்படி ஆயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போதே ரொம்பவே பாவமாக தான் இருக்குது. ஆனால் பாக்கியா இருக்கிற வரைக்கும் ஈஸ்வரியை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப நல்ல பொறுப்பான ஒரு மருமகளாகவும் ஈஸ்வரியை பத்திரமா பார்த்துக்கிற ஒரு கவசமாகவும் பாக்கியா பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே சரிவர பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.